என் உதவி இது என் உதவி கட்டிட வேலையில் என் உதவி. பெரும் அவதி பெரும் அவதி வீடு கட்டி முடிப்பது பெரும் அவதி. பள்ளிக்கூடம் லீவு தானே சும்மா இருப்பது சலிப்பு தானே. நானே எடுத்தேன் கொத்து கரண்டி தானே சென்றது என் கை விரும்பி. சுவரில் தெரியும் ஓட்டைகளை கலவையால் அடைத்து வருகிறேனே. என்னால் முடிந்த வேலைகளை நான் இங்கு செய்வேனே. சுவரை கலவையால் கட்ட வேண்டுமா சுவரை கலவையால் கட்ட வேண்டுமா பிளாஸ்டர் கலந்து பூச வேண்டுமா கண்ணால் பார்த்தால் செய்வேனே. வருங்கால கட்டிட இன்ஜினியராக நல்லா நான் படிப்பேனே. அம்மா போட்டிருந்த நகை நட்டை விற்று பயணம் போய் வந்த காரை விற்று கையில் உள்ள பணத்தை எல்லாம் போட்டு சொந்தமா இடத்தை வாங்கி போட்டு வீடு கட்டி வருகிறோமே.